வணக்கம் மக்களே. முப்பது சீட்டு, ஒரு எம்பி போஸ்ட்டு எடப்பாடிக்கு பிரேமலதா அவர்கள் வைக்கும் நிபந்தனை. கூட்டணியில் ஏற்பட்ட இழுபறியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள இந்த நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணியை இறுதி செய்வதில் தொடர்ந்து சிரமத்தை எதிர்கொண்டு வருகிறது. பாமக சமீபத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அறிவித்துவிட்ட நிலையில் தேமுதிகவை இழுக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக மாநாடு ஒன்றும் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கூட்டணி அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி முடிவை அறிவிக்கவில்லை. இதனால் அதிமுக தலைமை கேட்டபோது பிரேமலதா அவர்கள் பல கடுமையான நிபந்தனைகளை விதித்துள்ளார். தேமுதிக வட்டாரங்கள் தெரிவிப்பதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலின் போது அதிமுக தலைமை தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தருவதாகவும் உறுதியளித்தது. ஆனால் அது நிறைவேற்றப்படவும் இல்லை. தற்போது வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் ஆறு ராஜ்யசபா இடங்கள் காலியாகி தேர்தல் நடக்க வாய்ப்புள்ளது. இதில் இரண்டு இடங்கள் அதிமுகவிற்கு கிடைக்கும் என்ற நிலையில் பாமகவிற்கு ஒன்றும் தமாக தலைவர் வாசனுக்கு மீண்டும் ஒன்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அறிந்த பிரேமலதா அவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். தன் தம்பி சுதீஷ் அல்லது மகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்ய வேண்டும் என்றும் சட்டமன்ற தேர்தலில் முப்பது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்றும் கராரான நிபந்தனையை விதித்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனால் கடலூர் மாநாட்டில் கூட்டணி அறிவிப்பு நிறுத்தப்பட்டது. தற்போது அதிமுக தலைமைதான் இந்த கோரிக்கைகளுக்கு என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதே முக்கிய கேள்வியாக தற்போது எழுந்துள்ளது. தேமுதிக தனித்து போட்டியிடுவதா அல்லது வேறு கூட்டணியை தேர்வு செய்ய போகிறதா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. இந்த இழுபறி தமிழக அரசியலில் புதிய சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள இந்த நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணியை இறுதி செய்வதில் தொடர்ந்து சிரமத்தை எதிர்கொண்டு வருகிறது. பாமகவின் அன்புமணி அணி சமீபத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அறிவித்துவிட்ட நிலையில் தேமுதிகவை இழுக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மக்களே, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.